சமணர் மலை அல்லது அமனார் மலை அல்லது மேல்மலை என்றும் அழைக்கப்படும் சமணர் மலைகள் இந்தியாவின் தமிழ்நாட்டின் மதுரை நகரத்திற்கு மேற்கே 10 கிலோமீட்டர் 6.2 மைல் தொலைவில் உள்ள வடிவேல்கரி கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பாறை மலைத்தொடராகும். அவை முத்துப்பட்டி கிராமத்தை நோக்கி 3 கிலோமீட்டர்களுக்கு மேல் கிழக்கு மேற்காக நீண்டுள்ளன. இந்த பாறை மலைகள் பல சமண மற்றும் இந்து நினைவுச் சின்னங்களுக்கு தாயகமாகும். 1. இந்த மலை இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சங்க காலத்தில் சமண துறவிகள் தியானம் செய்யும் இடமாகவும் தங்குமிடமாகவும் சமணர் மலைகள் செயல்பட்டன. இந்த மலைகள் ஏராளமான பாறையில் வெட்டப்பட்ட குகைகள் மற்றும் சிற்பங்களை கொண்டுள்ளன. தமிழ் பிராமி எழுத்துக்களில் கல்வெட்டுகள் உள்ளன. இது இப்பகுதியில் சமண மதத்தின் இருப்பை எடுத்துக்காட்டுகிறது. சமணர் மலைகள் அதன் அழகிய காட்சிகள், அமைதியான சூழல் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்திற்காக பாராட்டப்படுகின்றன. பார்வையாளர்கள் அழகிய கோயில், தாமரை குளம் மற்றும் சமண கட்டிடக்கலை ஆகியவற்றை ரசிக்கிறார்கள். மேலும் சிறந்த அனுபவத்திற்காக மாலை நேரப் பயணங்களை பலர் பரிந்துரைக்கின்றனர். லைக், ஷேர், subscribe பண்ணுங்க.